ம்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து செடானோட பிரியர்கள் அப்படிங்கிறத விடங்க நிறைய பேர் வந்து கார் எந்தூசிட்டிக்கு எல்லாமே அந்த செடான் கார் தான் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். ஆக்சுவலாக நம்ம கன்சல்டிங் கால்லேயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் வாரத்துக்கு 2 பேர் 3 பேராவது செடானை பற்றி கேட்டுருவாங்க. அது வேறு டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்களா, அந்த கன்சல்டிங் காலோடைய நம்பர் நான் கொடுக்குறேனுங்க. புது கார் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து கன்சல்டிங் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டீம்லேருந்து பசங்க ரிப்ளை பண்ணுவாங்க. எதுக்காக இப்போ இந்த செடான் பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட சரி அது நம்ம மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதை பற்றி இருக்குது. பட் நம்ம டிஎம்எஃப்லேயே வந்து நிறைய பேர் செடானுடைய பிரியர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க. மறக்காமல் உங்களுக்கு செடான் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். காலங்கள் மாற மாறங்க கிட்டத்தட்ட 2015 காலகட்டத்துக்கு அப்புறம் 17, 18, 19, 20 வரும்போது வந்து காலங்கள் மாற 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 நிறையா பேர் வந்து இந்த செடானுடைய இதை அப்படியே மறந்துட்டு எல்லாமே இப்போது அந்த ஹேட்ச்பேக் பூரா ஹைட் பண்ணாங்கன்னா மைக்ரோ எஸ்யூவி, அப்புறம் கிராஸ் ஓவர் பண்ணாங்கன்னா அது ஒரு எஸ்யூவி, காம்பேக்ட் எஸ்யூவி, இந்த மாதிரி எல்லாமே எஸ்யூவி எஸ்யூவின்னு சொல்லிங்க அந்த எஸ்யூவிக்கு உண்டான பேரே போச்சு, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கும் காலத்தால் அழியாத வண்டி செடான். ஏன்னா முதல்ல அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் செடான் வந்து அவ்வளோ நல்ல பாப்புலராக இருந்தது. பட் அப்பேற்பட்ட பாப்புலரான ஒரு வண்டி கிட்டத்தட்ட 1990ன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 2000, 2010, 2020, 35 வருஷ காலமாக செடானில் கொடிகட்டி பறந்த வண்டி இன்றைக்கி கண்ணீருடன் பிரியா விடைபெற்றது. எப்படி சொல்கிறதுனே தெரியல.
இந்த வண்டி வந்து 35 வருஷம் ஆச்சா?
செடான், மாருதியுடைய செடான் வந்து 35 வருஷம் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த சியாஸ் அப்படிங்கிறது வந்துங்க நிறையா பேர்த்துடைய எப்படி சொல்கிறேன்னா மனசில் அது ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நான் சொல்கிறது ஹை கிளாஸ் விட்டுருங்க, ஹை கிளாஸு அதை விட ஹை கிளாஸ் எல்லாம் நம்ம பேசல, மிடில் கிளாஸ்னு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாமே அவங்களுடைய கனவு வந்து ஒரு கார் வாங்கணும், புது கார் வாங்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து அவங்க வாங்குகிற கார் ஆல்டோ, அந்த மாதிரி ஸ்விஃப்ட் அந்த மாதிரி வாங்குவாங்க. அவங்களுடைய அடுத்த கேட்டகரி போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நினச்சி அவ்வளோ பிரியமாக வாங்கின கார் வந்து இந்த சியாஸ். இந்த சியாஸில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல டீசல் வந்துட்டு இருந்ததுங்க. அப்புறம் கடைசியாக BS6 வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பெட்ரோல் மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. இந்த சியாஸை பற்றி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். போகும்போது அது என்ன ஏதுங்கிறது நம்ம வாங்க அப்படியே ட்ராவலிங் பண்ணும்போது பேசிக்கலாம். ஒரு 1500 சிசிலிங்க K15 சீரீஸோட இன்ஜின்னு 103.
நான் வந்து ஒன்று கேள்வி கேட்டேனே, அதை நிப்பாட்டிட்டு எல்லாத்தையும்
இந்த வண்டியா சியாஸா இது சொல்கிறேன்.
ம்.
செட்டு கேட்டுக்கலாமா?
ஓ!
உண்மையாலுமே மனசே இல்லைங்க, அவ்வளோ ஒரு ஃபீல் இந்த வண்டி.
எப்ப வந்துச்சுங்க?
இது வந்து 2014 ஆட்டோ எக்ஸ்போவில் லான்ச் பண்ணாங்க. 2015லேருந்து வண்டி மேக்ஸிமம் வந்துருச்சு.
அப்பன்னா 10 வருஷம் தான் இதோடதா?
ஆமாம், 10 வருஷம் என்னோடய லைஃப் வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதான் ஃபீலிங். நல்லா இருக்குதுங்க. டேஷ்போர்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலுமே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ப்ரீமியம் அந்த இப்போ லேட்டஸ்ட் வர உட்டன் டிசைன் கொடுத்துங்க. நல்லா டச் ஸ்க்ரீனு, அப்புறம் அதில் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, அப்புறம் ஆட்டோமேட்டிக் ஏசி, இந்த இடத்துல பாக்ஸ் டைப் கொடுத்து அதுக்கு அதில் யூஎஸ்பி ஆக்ஸு, அப்புறம் இங்கே 2 கப் ஹோல்ட்ரு, 5 கீர் ரிவர்ஸோட 6 கீர் இதுங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் ரெஸ்ட்டு, இங்கே ஒரு ஸ்டேரிங் கண்ட்ரோலு, அப்புறம் ப்ளூடூத்து. ஆனால் இல்லை, நார்மல் டிஜிட்டல் மீட்டரில் சென்டரில் மட்டும் உங்களுக்கு டிஜிட்டல் வரும்.
சரி.
ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு, அது உங்களுக்கு அனலாக் மீட்டர் தான். இவ்வளோ ஒரு ப்ரீமியம்னா அவங்களுக்கு என்னென்னா, மக்களுக்கு வந்து மற்ற வண்டியில் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ப்ரீமியம் கம்மியாகி போச்சோ அப்படிங்கிற ஃபீல். என்னென்னா, இவங்களே நினச்சிருந்தா இன்னுமே வந்து நிறைய ஆல்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ப்ரீசால சன்ரூஃப் கொண்டு வந்திருந்த போது இதில் ஒரு சன்ரூஃபு, ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங்கு, அப்புறம் ஏதாவது ஹெட்லைட் கொஞ்சம் ஒல்லியாக பண்ணி அந்த மாதிரி ஏதாவது டிசைன் கிசைன் மாற்றி எல்லாம் கொண்டு வந்திருக்கலாம்.
ம். ம்.
பட் முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் ஆல்டர் பண்ணி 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 தான் கொண்டு வந்தாங்க. பழைய சியாஸ் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற புது சியாஸ் வந்து அவ்வளோ லுக்காக இருக்குது வண்டி. பட் என்ன இருந்தாலும் செடான் அப்படிங்கிறது வந்து மக்களோட மைண்டில் வந்து ஏறல. என்ன காரணம்னு தெரியல. என்ன காரணம், மெயினான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ்யூவிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க டோட்டலாகவே. என்னென்னா, ஆமாம், மெயினாக இந்த மாதிரி குண்டுங்குழி ரோடெல்லாம் ஓட்டுறோம் பாருங்க. இதை இந்த மாதிரி குண்டுங்குழி ரோட்டையெல்லாம் ஓட்டும்போது அப்புறம் ஸ்பீடு பிரேக்கெல்லாம் 4 பேர் 5 பேர் போட்டு போகும்போது கீழே முட்டுது. அதனால் கொஞ்சம் ஹைட்டாக வாங்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது வந்து மக்களோட மனசில் நிறைய பதிஞ்சிருச்சு.
ம். ம். கண்டிப்பா.
ஹைட்டாக இருக்கிற வண்டி எஸ்யூவின்னு இல்லை, அது எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க, நானே எஸ்யூவின்னு சொல்லிக்கிறேனுங்க. ஆனால் ஒரு சொகுசு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க செடானில் மட்டும்தான் கிடைக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாதுங்க, எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. இப்போ பாருங்க, இந்த குண்டுகுழி ரோட்லேயே நான் அவ்வளோ இதாக போயிட்டுருக்கிறேன். ஒரு துளி வண்டி பாடி ரோல் ஓவர் கிடையாதுங்க. நல்ல ஜோல்டிங் ரோடு, குண்டுங்குழி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இதுலேயே வந்து இப்போ நான் ஒரு 50-60 போயிட்டு இருக்கிற அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி ஓட்டுறக்கே. அந்த ஃபீல் வந்து அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நல்லா கீழே கோந்துட்டு அந்த சாய்வாக நல்லா வந்து ரோடு கிளியரன்ஸோட அட்டகாசமாக இருக்குது ஓட்டுறக்கு.
இவங்க வந்து 1990ல் வந்து எஸ்டீமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க கொண்டு வந்தாங்க. 90 கடைசி 91, சாரி எஸ்டீம் இல்லைங்க, அதுக்கு பேர் வந்து 1000.
1000.
ஆமாம், 93க்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு 3 வருஷம் வந்து 1000 cc வந்தது. அதுக்கப்புறம் தான் எஸ்டீம்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
94லேருந்து உங்களுக்கு எஸ்டீம் வந்தது.
ம். அப்புறம் பலேனோ வந்துச்சு.
அப்போ தான் மாருதி
டிக்கு வச்சு பலேனோ வந்துச்சு.
டெக்கு வச்ச பலேனோ வந்தது. அதுக்கப்புறம் மாருதியுடைய சகாப்தம் SX4 SX4 replace பண்ணுற விதமாக தான் இந்த வண்டி வந்தது.
SX4. ம்.
அதுக்கப்புறம் இடையில கிசாசி ஒன்று வந்தது, அது பெருசாக சக்ஸஸ் ஆகலை. பட் ஆனால் வந்து இந்த காம்பேக்ட் செடான்னு இன்றைக்கி வரைக்கும் டிசைர் வந்து ஒரு மாபெரும் சக்ஸஸ். என்ன காரணம்னா ஸ்விஃப்ட் நல்லா சக்ஸஸ் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிசைர் சக்ஸஸ் ஆயிடுச்சு டீசல் கூட, அந்த 1.3 TDS வந்து.
டிசைர். ஆமா.
பட் அதே வந்து சியாஸில் வந்து அவங்க டீசல் கொடுத்துருந்தாங்க. அந்த வண்டியே வந்து எனக்கு தெரிஞ்சு சாலிடாக 20க்கு மேலே தான் மைலேஜ் கிடைக்கும். வண்டி வந்து அவ்வளோ அவ்வளோ சொகுசு, அவ்வளோ ஸ்பேஸு, வண்டி பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை பேர்த்துக்கு சியாஸ் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சியாஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய ஃபீல் எப்படி இருக்குது, அதனுடைய மைலேஜ், அதனுடைய செலவு, இந்த விஷயங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம டிஎம்எஃப் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சியாஸ் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சியாஸுக்கு ஃபேன்ஸ் இருக்கீங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் டீசல் சியாஸ் போடும்போது அத்தனை பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சியாஸ் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் பார்த்துக்குமா, க்ரூஸ் கண்ட்ரோல்
அது வாக்கில் செட் பண்ணி விட்டு போயிடலாம்.
போயிட்டே இருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த வண்டி வந்து பெட்ரோலுங்க, 1500 சிசிங்க, 103 BHP, 138 NM torque, K15 சீரீஸோட engine தான் இது. பட் இந்த இன்ஜின் வந்து 4 சிலிண்டர் இன்ஜின், மெயினான விஷயம். நல்ல லாங் டைம் நல்ல யூசேஜுக்கு கண்டிப்பாக இந்த வண்டி உழைக்கும். இதே வந்து நீங்கள் டீசலில் பார்க்கும்போதே வந்து நார்மலாக எனக்கு தெரிஞ்சு சியாஸ் வந்து நான் ஒரு 2-2.5 லட்சம் வரைக்கும் நான் பார்த்துருக்குறேனுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு வண்டி. 2.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருந்தாலுமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. மைலேஜ் வந்து அந்த வண்டியுமே 20 கிடச்சிட்டு இருக்குது சாலிடாக. இந்த வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா K15 சீரீஸில் உங்களுக்கு 1500 சீரீஸில் ஸ்மார்ட் ஹைப்ரிடோடு வந்துடுது. இதுவுமே வந்து 21 மைலேஜ் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மெதுவாக நீங்கள் சாலிடாக ஓட்டிங்கன்னா லாங்குக்கு வந்து கன்ஃபார்மாக 20-21 மைலேஜ் கிடைக்கும். நம்ம டிஎம்எஃப் யாராவது பெட்ரோல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த பெட்ரோல் வண்டி என்ன மைலேஜ் கிடைக்குதுன்னு. லோக்கல் ஓட்டிங்கன்னா எப்படி இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 14-15 ஈஸியாக கொண்டு வரலாம். போன வருஷமே ஒவ்வொரு வருஷமே வந்து சேல்ஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. அதுதான் மிக முக்கியமான காரணம் இந்த சியாஸ் வந்து நிப்பாட்டுறதுக்கு.
என்ன இருந்தாலுங்க ஒரு வண்டியை வந்து இத்தனாயிரம் கோடி போட்டு ஒரு R&D பண்ணி ஒரு எவ்வளவோ மக்கள் அதுக்கு பின்னாடி உழைச்சி அதை தயாரித்து வெளியே வரும்போது அவ்வளோ மக்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இந்த சியாஸ்லாம் வந்த புதுசில் இன்றைக்கி செடானோட பிரியர்கள் அத்தனை பேர் வாங்கினாங்க. கடைசியாக வந்து என்னோடய ஃப்ரெண்டு கூட வாங்கியிருந்தாப்புல பெட்ரோல் ஆட்டோமேட்டிக். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஹைப்ரிட், அதே வந்து 20 கிடைக்குதுன்னு சொன்னாப்புல மைலேஜ். அந்த மாதிரி எல்லா வகையிலுமே வந்து ஒரு ஃபேமிலியோட ஃபேமிலி கார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சியாஸ் வந்து 100க்கு 100 பூர்த்தி பண்ணுச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சரிங்க அதுக்குள்ளே தண்ணி குடிச்சிட்டேன், தொண்டை வேறு வறண்டுருச்சு டக்குன்னு. 2560 mm வீல் பேஸ்ன்னு நினைக்கிறேனுங்க. என்னென்னாங்க, இந்த மாதிரி வந்து வண்டி லென்த்தாக இருக்கும்போது வந்து நம்ம எவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணாலுமே அவ்வளோ சொகுசாக இருக்கும். என்னென்னா, முதல்ல நம்மளுடைய 90s kids, நான் 90s kids இல்லை உடனே நீ பார்க்காத, இவங்க வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் வயசாகிட்டாங்கல்ல, 50 வயசு எல்லாமே தாண்டுறாங்க. அப்போ 50 வயசு தாண்டும் போது அவங்களால உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு முடியறதில்லை. ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து லான்சர் வந்து 2000லேருந்து அவ்வளோ ஃபேமஸ், 98லேருந்து பயங்கர ஃபேமஸாக வந்துட்டு இருந்தது. பட் என்னோடய அண்ணனே அதான் வச்சுருந்தாருங்க. முதல்ல லான்சர் கொடுத்துட்டு ரெண்டாவது லான்சர் தான் வாங்கினார். இப்போ அவரே வந்து வண்டி கொடுத்துட்டார். அந்த மாதிரி வந்து 50 வயசு தாண்டி வந்தவங்க அத்தனை பேருமே செடான் விரும்பாமல் எல்லாருமே
எல்லாத்துக்கும் முட்டி வலி, கால் வலி எல்லாம் வந்துருச்சு.
எல்லாம் ஆமாம், வயசாச்சுன்னா உட்காந்து எந்திரிக்க முடியறதில்ல.
உட்காந்து எந்திரிக்க முடிய மாட்டேங்குது.
அப்புறம் இன்றைக்கி இருக்கிற பசங்க 2K கிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக தான் நிறைய பசங்க பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து மைலேஜோ, அவங்களுக்கு வந்து சொகுசோ, இந்த மாதிரி ஃபேமிலிக்கு உண்டான காரோ அவங்க வந்து பெருசாக எதிர்பார்க்கறதில்ல.
ம்.
அவங்களுக்கு தேவை பவரு, டார்க்கு, அமுத்துனா பறக்குதா, அப்புறம் ஃபியூச்சர்ஸு, இப்படித்தான் மக்களோட மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
இன்றைக்கி எடுக்கிற புது கார் எடுக்கிற முக்கால்வாசி பையர் எங்களோட கன்சல்டிங் கால் கேட்கும்போது எல்லாமேங்க நிறைய பேர் சன்ரூஃப் கேட்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி சன்ரூஃப் இருக்கா? இன்றைக்கி கூட ஒருத்தர் பேசினார், அவரும் கூட கேட்டார், சிரோஸ் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
டீசலு லோக்கல் ஓட்டர் கேட்டிருந்தார், நல்ல மைலேஜோட டீசல் வண்டி வேணுங்கன்னு.
ம். ம். ம்.
எனக்கு அதில் சன்ரூஃப் மாடல் வருது இல்லைங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
எனக்கு குழந்தைங்க இருக்குதுங்க, அது சன்ரூஃப் பிரியம், அதை கேட்டுச்சு.
ம்.
ஏன்னா எர்டிகா வச்சுருக்குறாங்க, அது மொத்த ஃபேமிலி போகிறக்கு லாங்கு.
ம். ம். ம்.
அப்புறம் லோக்கல் ஓட்டுறதுக்கு கேட்டாங்க, டீசல் வண்டி ரெகுலராக ஓட்டுறதுக்கு சொன்னோன்னா சன்ரூஃப் தான் இருக்குதான்னு கேட்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்துங்க இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து ஃபுல்லாக ஃபியூச்சர்ஸ் தேடி தான் போயிட்டுருக்குறாங்க. அதனால தான் செடன் இவங்க ஆமாம் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்தாங்க.
ம். ஃபியூச்சர்ஸ் கொண்டு வர சியாஸ்ல.
பட் இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாலும் என்ன இருந்தாலும் சேல்ஸ் கம்மியாகிட்டே இருக்குது இல்லைங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் தான் இவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து வண்டி நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஏப்ரல்லையே சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
பட் ஏப்ரலில் இவங்க சொல்லும்போது மே மாதத்தை விட ஏப்ரல் மாதத்தோட சேல்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
மே மாதம் பார்த்திங்கன்னா 592 வண்டி 600 வண்டி பக்கம்தான் விற்றுருந்தது.
ம்.
கிட்டத்தட்ட ஏப்ரல் இவங்க சொல்லும்போது 1059 வண்டி 1049 வண்டியே சேல்ஸ் நல்லா இருந்தது சேல்ஸு.
ம். ம். ம்.
ஆனால் வந்து அந்த செடான் விரும்பி எடுக்கிறவங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வந்தாங்க இன்றைக்கி இது வரைக்கும் சிஎஸ் சொல்லும்போது. இந்த ஒயிட் ஒரு அழகு.
ம்.
இதில் ஒயிட் ஒன்றுங்க, அந்த நேவி ப்ளூ ஒன்று, அவ்வளோ அழகு. வண்டி எங்கேருந்து பார்த்தாலும் தனியாக தெரியும். அதான் அந்த அனக்கோண்டா மீன் மாதிரி, அந்த அனக்கோண்டா பாம்பு மாதிரி இருக்கும் கண்ணு பார்க்குறக்கு. இல்லைன்னா அந்த அது ஒரு மீன் கண்ணு மாதிரி இருக்கும் முன்னாடி பார்க்குறக்கு, செம லுக்காக இருக்கும்.
ம்.
மைலேஜ் வைஸு, செலவு வைஸு எல்லா இதுலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ கம்மியாக தான் இருக்கும். இந்த சிஎஸ் வந்து பெருசாக வந்து 10,000 கிலோமீட்டருக்கு வரைக்கும் ஒரு 5 ரூபா 6 ரூபா தான் வருங்க. பெட்ரோல் வண்டி தானுங்க. ஏன்னா டீசல் வண்டி அவ்வளோதான் வந்துட்டுருக்கும். டீசல் வண்டி கொஞ்சம் செலவு வர வர பழசாக பழசாக கொஞ்சம் செலவுகள் எச்சா வரலாம். பட் வந்து ஆவரேஜாக எப்படி இருந்தாலும் டீசல் வண்டி கிலோமீட்டருக்கு 1 ரூபாயுமே, பெட்ரோல் வண்டி 50 பைசா 60 பைசா அவ்வளோதான் செலவு வந்துட்டுருக்கும். ரொம்ப லாங் லைஃப் இருக்கும் நம்ம கூட. நம்ம ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வண்டி வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட அந்த வண்டி வந்து 100% இருக்கும். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மீட்டரில் அந்த பச்சை கலர் மோடு லைன் மேலே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலர் லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்படியே நல்லா அமுத்தும் போது வந்து ப்ளூக்கு மாதிரிக்கு,
ப்ளூக்கு மாறிடுது. ஈக்குவல் போனா கிரீன்.
ஈக்குவலாக போனோம்னா க்ரீன் கலரில். அடே பாடுறா, இந்த பிள்ளைக்கு இத்தனை அறிவு. சூப்பரமணி.
தெரிஞ்சத சொன்னா.
ஆமாம், அது கண்டிப்பாக. ஆமாம், பெருசாக இந்த வண்டியில் வந்து எந்த குறையும் இல்லைங்க. எப்படின்னா டிரைவர் சீட்டு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 70-80% இருக்குது தை சப்போர்ட்டு. பின்னாடி சீட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு 90% தை சப்போர்ட் இருக்கும். நல்ல கால் நல்லா நீட்டி வச்சு வந்துட்டு போகலாம். நல்ல லெக் ரூமு, நல்ல பூட் ஸ்பேஸே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 லிட்டருக்கு மேலே பூட் ஸ்பேஸு. இவ்வளோ லென்த்தான வண்டி, எல்லா வகையிலையுமே இந்த வண்டி வந்து நல்லா இருந்ததுங்க. நல்ல இது லெதர் ஸ்டேரிங் கிரிப் கவருங்க, cruise control, automatic climate control, AC, power steering, power window, remote central lock, எத்தனை ஆப்ஷன்ஸுங்கிறீங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ தேவைக்குண்டான ஆப்ஷன் பூரா கொடுத்துட்றாங்க. பட் இதுக்கு மேலேயே மக்கள் விரும்புகிறாங்க, இந்த ஃபியூச்சர்ஸ் வேணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி.
ம். இல்லம்மா, எல்லா வண்டியிலயும் வந்தங்காட்டி இவங்களும் வேணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
எல்லாரும் அதான் சில வண்டியில் கொடுத்தங்காட்டி மக்களுடைய மைண்ட் செட் வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. நம்மளுக்கு என்னென்னாங்க, எந்த ஒரு கார் வாங்கினாலும் முதல்ல வந்து செலவு கம்மியாக இருக்கணும், மைலேஜ் நல்லா இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறது. அதில் வந்து இன்றைக்கி மாருதி தான் முதல் இடத்துல இருக்குது, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும். சரி, என்ன இருந்தாலும் இந்த சிஎஸோட நினைவு வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நிறுத்திட்டாங்க. சரி, கடைசியாக, ஏன்னா இந்த வீடியோ வந்து சியாஸோட கடைசி வீடியோவாக இதுவாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி கார்ஸில் மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே கொடுத்துட்டாங்க. சியாஸு கிரே கலர் வண்டி மட்டும் இருக்குது இங்கே. இது ஒரு ஆல்ஃபா மாடல் ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் இது கீழ் மாடல் ஒன்று இருக்குதுங்க. அது ஜீட்டான்னு நினைக்கிறேன், ஜீட்டாவோ டெல்டாவோ. சரி, நான் வேணால் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேனுங்க. திருப்பூரில் சஷ்டி கார்ஸில் சப்போஸ் உங்களுக்கு இந்த வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை, ஒரு கனவு, ஒரு செடான் வாங்கணும், மாருதியோடைய கடைசி செடான், நீளமான செடான் நீங்கள் வாங்க, 4490 mm இது. அந்த மாதிரி வண்டி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் திருப்பூர் சஷ்டி கார்ஸுடைய கான்டாக்ட் நம்பருங்க நான் கொடுக்குறேனுங்க. இது ஒரு வண்டி இருக்குதுங்க, இன்னொரு வண்டி கிரே கலர் இருக்குது. மொத்தம் 2 வண்டி இருக்குது. வேணுன்னா வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க. இந்த சியாஸ் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து போயிருக்கா, இல்லை நீங்கள் வச்சுருக்கீங்களா, என்ன ஏதுங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய கன்சல்டிங் கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது கால் பண்ணிங்கன்னா மிஸ்கின் எடுக்க மாட்டாங்க நிறைய நேரத்தில், அதனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye DMF.